என்னோட தப்பு எதுவுமே இல்லையே. இது எல்லாத்துக்கும் காரணம் நீ மட்டும்தான். இதுக்கு முன்னாடி எனக்குள்ள எப்படி விளையாட்டுத்தனம் இருந்தது உனக்கு தெரியும்ல?
செலக்ஷா
விடுடி.
நீ தானே போட சொன்ன?
இல்ல இல்ல போட வேணாம், எடுத்து. வணக்கம். இன்று பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் அனைவருக்கும் திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்துட்டு நம்மளோட live ல வந்து வினோத் ராயல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணன் ஒருத்தவங்க வருவாங்க இல்லையா, ஒரு பிரதர் ஒருத்தர் வந்து ஒரு வினோத் ராயல் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வருவாங்க. அவங்க தான் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து சூப்பர் thanks பண்ணது. வினோத் ராயல் அப்படின்னு சொல்லிட்டு மெம்பர்ஷிப்லேயே அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ணாங்க அப்படின்னு நினைக்கிறேன். வினோத் ராயல்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து பிறந்த நாள். அந்த வினோத் ராயல் அவங்களுக்கு வந்துட்டு எக்ஸ்கியூஸ் மீ உள்ளே வரலாம் அப்படின்னு சொல்லி கூட மெசேஜ் போடுவாங்க. உங்களுக்கு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அவங்களுக்கு வந்து இன்றைக்கு பிறந்த நாள். அவங்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துகள். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் வினோத் அண்ணா. மிக்க மிக்க மகிழ்ச்சி. வளத்துடன் வாழ்க. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் என் சார்பாகவும் மற்றும் நம் பாசமலர் குடும்பம் சார்பாகவும். வாங்க கேஆர்சிமா வணக்கம். பாசமலர் அணின்றங்க. ஓகே, இனிய இருக்கும். நல்லா இருக்கே, சாப்பிட்டுட்டே. நீங்க சாப்பிட்டீங்களா?
இந்த விஷயத்தை சட்டத்தை வச்சு நான் மூவ் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம்
நான் கொஞ்சம் கருப்பா தெரியுற மாதிரி இல்ல?
இப்ப என்ன பேசிட்டு இருக்க?
இதுதான் இப்பதான் முகம் நல்லா இருக்கு.
யூஸ் பண்ணிட்டு வந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். கம்மியா இருக்கு.
கருப்பா தெரிஞ்சதெல்லாம் சொல்லி முத்துமா. பூமாதேவி வீட்டில் சோகம் நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. ஹாய் அம்மா, வா பூமா தங்க, சாரி வா செல்லம்மா தங்கப்பிள்ள வணக்கம் சாமி. முத்து சகோதரி இனிய வணக்கம். கேஆர்சி சொல்லியிருக்காங்க. கேஎஸ் அண்ணா இணையர் வணக்கம். பாசம் மலர் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் பாசம் மலர் எங்க சார்பாக இனிய வணக்கம். நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு கேஆர்சி சாப்பிட்டு தான் live வந்தேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. செல்லம்மா நலமா கேட்டிருக்காங்க. நான் இனிமேல் தான் சாப்பிடணும். சரிம்மா சரிம்மா. சிஎஸ் சோகோ வணக்கம். கேஆர்சிமா லைஃப் மூணு மிக்க அதே தங்கமுள்ள நீ வாணிசாமி. யாது முறையா வணக்கம் இருக்காங்க. கேஆர்சிமா பாப்பா அந்த கதவை மட்டும் லைட்டா திறந்து விடுறியா?
இவ்வளவு நாளா நான் மாஹிருக்கு உறுதியா சொல்றேன், கண்டிப்பா மாஹிர் அந்த மாதிரி செஞ்சிருக்கவே மாட்டாரு.
ஏன் இப்படி பண்ற? போதும். குணசேகரன் சுகம் வணக்கம் சேகர். இன்றைய நாள் எப்படி போனது தங்கள் வேலை? நல்லா இருந்துச்சுமா, எப்பவும் போலதான்மா நல்லா இருந்துச்சுமா. ஹாய்மா வாங்க முகமதுண்ணா வணக்கம். நல்லா நார்மல் நல்லா இருக்கேன் முகமதுண்ணா, நீங்க நல்லா இருக்கீங்களா? ஹாய் அழகி வாங்க அழகன்மா வணக்கம். அழகன்மா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சகரியா முகமது சுகம் வணக்கம். ஹாய் கேஆர்சி ப்ரோ நலமா? கவிதாக்கா ஹாய் கவிதாக்கா வணக்கம். செம்மையா மாசா படிங்க. ஆனா நிறைய பேசிட்டே இருக்கலாம், நிறைய கமெண்ட் வந்து தேங்கி போயிடுது உங்களுக்கு. அது உங்கள்ட்ட live லயே சொல்லலாம்னு நினைச்சேன், நான் மறந்துட்டேன் நானு. அது ஒண்ணு. வாங்க கவிதாக்கா வணக்கம். கயல் குட்டிக்கு சகோதரியின் அன்பு வணக்கம். வா கவிதாக்கா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்க உங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன். அந்த ஒரு அழகா saree கட்டி சூப்பரா டான்ஸ் பண்ணியிருந்தீங்க. எனக்கெல்லாம் சுத்தமா டான்ஸே வரவே வராது. நீங்க செம்மையா பண்ணிருந்தீங்க கவிதாக்கா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. I like it கவிதாக்கா, சூப்பர் கவிதாக்கா. முகமதுமா வாருங்கள், வணக்கம் வணக்கம்.
நெட்டை மாத்திரவா? நெட்டை மாத்தாமே உட்காந்துட்டேனே. சரி. ஹாய்மா, வாங்க முகமது தங்கப்பிள்ள வணக்கம் சாமி, வணக்கம் வணக்கம். வாங்க கோபி தோழரே வணக்கம். இனிய இரவு வணக்கம் அன்பு தோழியே. அன்பு தோழரே, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்பு சுகமாயிருச்சா? இன்னைக்கு டியூட்டிக்கு போனீங்களா? எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. முகமது அண்ணா, என்ன சிரிப்பு முகமது அண்ணா. வினோத் ராயல் சகோ இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துகள். பாசமலர் அன்னியன் Renga சார்பாக மற்றும் நம் பாசமலர் குடும்பம் சார்பாக. அருமை கே அரசிமா, போதுமா இருக்கிற அழகு?
ஏன்னா எல்லாருமே தனியா விட்டுட்டு போயிட்டாங்க.
இல்ல அழகன்மா, கருப்பா இருக்கேனுதான்.
எனக்கு நல்லா தெரியும்.
வணக்கம் சகோதரி, வாங்க ரவி சகோமா, வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா ரவி? என்ன முதல் பதிவு இரண்டாம் பதிவு. சரி கே அரசிமா. முத்து தங்கப்பிள்ள என்னது? வாங்க முருகா வணக்கம். இனிய இரவு வணக்கம் தாயே, உங்கள் தலைப்பு அருமை. சாப்பிட்டீங்களாமா? live ல இருக்கும் அனைத்து பாச உறவுகளுக்கும் இனிய வணக்கம். வாங்க முருகா, வணக்கம் முருகா. அந்த ஸ்பாட்ல எனக்கு என்ன ஞாபகம் வருதோ அதை வந்து ஹெட்லைனா வச்சிருவேன். லைக் போட்டு விட்டேன் சகோதரி, மிக்க சந்தோஷம் ரவி அண்ணா. முகமது பர்க் சகோ வணக்கம். ஹாய் மா, வாங்க சகோ வணக்கம். சுப்பிரமணியன் சகோ நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. வணக்கம் பாசமலரே, வாங்க கிஷோர் அண்ணா வணக்கம். வணக்கம் கிஷோர் அண்ணா, வணக்கம் கே ஆர் சகோ சொல்லிருக்காங்க. லைக் 9, மிக்க சந்தோஷம் தங்கப்பிள்ளை. வாங்க வணக்கம் ராயல் வினோத் அண்ணா, வாங்க வரலாம் அண்ணா. எக்ஸ்கூஸ் மீ my coming, உள்ளே வரலாமா? Good night, good night Royal அண்ணா. நீங்க போட்ட கமெண்ட் வந்து எனக்கு வந்து ஆகல, என்னோட உறவு வந்துட்டு அதை வந்து எனக்கு அனுப்பிச்சாங்க. யார் அப்படின்னா செல்லம்மா இருக்கா இல்லையா, ரங்கம்மா அண்டு செல்லம்மான்னு சொல்லிட்டு ஒரு ஐடி இருக்கு பாத்தீங்களா, அவதான் என்னோட மக. அவ வந்து எனக்கு வந்து அனுப்பிச்சா. நீங்க அனுப்பிச்சது வந்து எனக்கு வரல, தேடி தேடி பார்த்தேன், எனக்கு வரவே இல்லை. நீங்க இது பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். வினோத் அண்ணா, இனிய பிறந்தாள் நல்வாழ்த்துகள் அண்ணா. என் சார்பாகவும் மற்றும் நம் பாசமலர் குடும்பம் சார்பாகவும் வளத்துடன் வாழ்க. மிக்க நன்றி அண்ணா. கேஆர் சகோ, கேஆர்சி வணக்கம் சகோதரி ரவீனா சொல்லிக்கா. வாங்க காந்தி தங்கம்மா வணக்கம். Harini தேவதைக்கு இனிய வணக்கம். நலமா சாப்பிட்டீங்க? சாப்பிட்டேன் காந்தி தங்கம்மா, நீங்க சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. அஜி, என்ன அஜி? வாங்க அஜி வணக்கம். அஜி தங்கம் எந்த ஊர் சொல்லுங்க. சாப்பிட்டாச்சா கேஆர் சகோ சொல்லிருக்காங்க முகமது அண்ணா. சாரி முகமது தம்பிமா. சாப்பிட்டாச்சா நீங்க? பாசம் சாப்பிட்ட கிஷோர் அண்ணா, சாப்பிட்டுட்டே கிஷோர் அண்ணா, நீங்க சாப்பிட்டீங்களா சொல்லுங்க கிஷோர் அண்ணா. ஹாய்மா, வாருங்கள் சகோ வணக்கம். சுப்பிரமணியன் வாருங்கள் வணக்கம். ஹாய்மா, 11 லைக்கா, மிக்க சந்தோஷம் மிக்க சந்தோஷம். கவிதா கணேசன் சகோதரி வணக்கம் அப்படின்னு கேஎஸ் கூப்பிட்டுருக்காங்க. அருமை கேஎஸ், thank you கைக்குட்டிமா. Sorry செல்லக்கா, கவிதாக்கா ரொம்ப ரொம்ப ஹாப்பி அக்கா. என் மருமகள் வீர தமிழ்ச்சி சாப்பிட்டா? சாப்பிட்டா இல்ல, நான் சாப்பிட்டுட்டேன். அவ வந்து சில பாம்பு கதைகள், சில மோகினி கதைகள்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவான். வாருங்கள் மூர்த்தி மூர்த்தி சகோ வணக்கம், நல்லா இருக்கீங்களா? அன்பு சகோதரியை, உங்களை நான் ரொம்ப நாளா பார்க்கவே இல்லை, ஏன் live போடலையா? போட்டீங்களா இல்லைன்னா எனக்கு தெரியல. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எப்போ live போட்டீங்க? வாய்ப்புக்கு வாழ்த்துக்கள். அச்சோ மூர்த்தி அண்ணா, வாங்க மூர்த்தி அண்ணா. நான் தினமுமே 9 மணிக்கு கரெக்டா live வந்துருவேன் மூர்த்தி அண்ணா. கண்டிப்பா வந்துருங்க மூர்த்தி அண்ணா. மூர்த்தி அண்ணா நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? தாங்கள் எந்த ஊரு சொல்லுங்க மூர்த்தி அண்ணா. உடல்நலம் தேறிவிட்டது என் தோழியின் மகள் சௌக்கியமா? நல்லா இருக்கா, நல்லா இருக்கா.
அவருக்கு ஏதோ இப்போ கிறிஸ்மஸ்க்காக வந்துட்டு கிஃப்ட்ஸ் எல்லாம் வாங்கணும்னு சொல்லலாம். எந்த பொருள் எடுத்தாலும் 20 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் இருக்குங்க. அங்க போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு 10 பொருள் 200 ரூபாய்க்கு வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணா, அது எல்லாத்தையுமே பேக் பண்ணி பேக் பண்ணி என்னென்னமோ எழுதி எழுதி ஒட்டிக்கிட்டு இருக்கா அவ ஃப்ரெண்டுகளுக்கு கொடுக்கறதுக்கு. அந்த வேலை பண்ணிக்கிட்டு இருக்கா. வாங்க ரமேஷ் முத்து, வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா தோழரே? ரமேஷ் முத்து ஹாய். வாங்க ரமேஷ் முத்து, வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் செந்தில் அண்ணா. நீங்க நல்லா இருக்கீங்களா அண்ணா? ரவி சகோ சாப்பிட்டாச்சா சகோதரி? சாப்பிட்ட ரவி அண்ணா, நீங்க சாப்பிட்டீங்களா சொல்லுங்கண்ணா. கமல் கிஷோர் சகோ வணக்கம் சொல்லிருக்காங்க. ஹாய் அக்கா, வாருங்க சகோ வணக்கம். முருகேசன்மா வாங்க முருகேசன் தங்கப்பில வணக்கம். கோபிமா கோபி தோழரே, மார்கழி மாதம் என்பதால் எந்த முகூர்த்தமும் இல்லை, அதனால் தோழியுடன் உரையாடல். நானும் வந்துட்டு மார்கழி மாசம் ஒரு 5:30 மணிக்கு விளக்கு வைக்கலான்னு பாக்குறேன். என்னால எழும்பவே முடியல தோழரே, என்ன பண்றதுன்னே தெரியல. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் செந்திலண்ணா, நீங்க சாப்பிட்டீங்களா? செந்திலண்ணா சுகம் வணக்கம். கேஆர்எஸ்மா சொல்லியிருக்காங்க. வணக்கம் அக்கா, எப்படி இருக்கீங்க? நலமா? வாருங்கள் யாது முறையா நான் வணக்கம் வணக்கம் அண்ணா. அக்கா என்ன சாப்பிட்டேன்? நான் வந்து சாதம், சாதம் இல்ல, இன்னைக்கு வந்து கதம்ப சாதம் செஞ்சேன் காலையில. கத்திரிக்காய், முருங்கைக்காய், பீன்ஸு, கேரட்டு, வாழைக்காய் எல்லாம் போட்டு கதம்ப சாதம் செஞ்சேன். அது சாதம் இருந்துச்சு, அதனால இப்போ அதையும் சாப்பிட்டுட்டேன். எனக்கு அளவு தெரியாம பருப்பு கூட போட்டுட்டேன், அதனால நிறைய சோறு வந்துருச்சு. அப்புறம் கீரை செஞ்சேன். அக்கா என்ன சாப்பிட்டீங்க? ஓகேம்மா. என்னது என் பெயர் கலர்ல வரல. அப்போ நான் ஒரு ஆள் தானா நான் போட்ட சூப்பர் ஸ்டிக்கர்? நீங்க சூப்பர் ஸ்டிக்கர் வேறம்மா, இது வந்து மெம்பர்ஷிப். ஆமா அழகன்மா, அவங்க கிரீன் கலர்ல உள்ளது எல்லாமே வந்து அவங்க மெம்பர்ஷிப், அவங்க மெம்பர்ல இருக்காங்க. மெம்பர்ல சேரணும், அப்பதான் உங்களுக்கு உங்களோட ஐடி வந்து கிரீன் கலர்ல வரும். முருகேசன் சோபா வணக்கம் கேஆர்எஸ்மா. ஐயப்பா என்ன இம்புட்டு அழுக்கா அழுக்கா அழகா இருக்கீங்க. கிஷோர் அண்ணா கேஆர் சகோ அன்புடன் வணக்கம் அப்படின்னு கவிதா காப்பு சொல்லியிருக்காங்க. ஹாய் சகோ வணக்கம். கோபிநாதன் ஜிஆர் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. Sorry super, sorry super chat போட்டது.
நீ என்னதானே பண்ணி ஆகணும்.
அழகன்மா கொஞ்சம் தெளிவா கேளுங்க. வாங்க ட்ரிபிள் எஸ் வணக்கம் வணக்கம். சகோதரி சாப்பிட்டீங்களா? பிள்ளை எல்லாம் நல்லா இருக்காங்களா? எல்லாம் நல்லா இருக்காங்க, எல்லாம் நல்லா இருக்காங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா? என் ஸ்ரீவில்லிபுத்தூரா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. இதுக்கு மேலே நம்ம live வந்திருக்கீங்களா? நேற்றுக்கு வந்தீங்க தானே? என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சரியா? வினோத் ராயல் அண்ணா இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு செல்லம்மா சொல்லியிருக்கா. செல்லம்மா தான் வந்து எனக்கு சொல்லிட்டா, இது அனுப்பிச்சு விட்டா. எனக்கு தெரியல, எனக்கு அது நோட்டிஃபிகேஷன் அது இது வரவே இல்லை. நீங்க போட்ட கமெண்ட் வந்துட்டு. என் தாய் தமிழ் உறவே உடன்பிறப்பே தங்கச்சி அம்மா நல்லா இருக்கேன். யாது முறை நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணா? எங்க இருக்கீங்க சொல்லுங்க. நீங்க என்ன சாப்பிட்டுருக்க மாட்டீங்க. வணக்கம் குட்டிமா. வாங்க கோகுலம் அண்ணா வணக்கம். கோகுலம் அண்ணா எப்படி என்ன இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
கோகுலம் அண்ணா, ரமேஷ் முத்து சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்திருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு தோகை மலை தான் அண்ணா என்கிட்ட சொன்னாங்க. அவங்க ஏதோ ஏதோ ஒரு வேலை பண்றாங்க, ரேஷன் கடையில ஏதோ ஒரு வேலை பண்றாங்கன்னு நினைக்கிறேன். ரமேஷ் முத்து சகோ வணக்கம். கேஆர் சிவா சொல்லியிருக்காங்க. என் தாய் தமிழ் உடன் பிறப்பே தங்கச்சியம்மா நல்லா இருக்கியா? அது முறைனா நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டேன்னா பாப்பா சாப்பிட்டுட்டா. நான் சாப்பிட்டேன் தேவதையே. சரி காந்தி தங்கம்மா டியூட்டிக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? யாது முறை அதுக்கு வணக்கம் அப்படின்னு செல்லம்மா கூப்பிட்டுருக்கா. Harini அம்மா சாப்பிட்டாச்சா? என்னம்மா சாப்பிட்டீங்க? தங்கப்பிள்ள நான் சாதம் சாப்பிட்டேன் சாமி. நீங்க என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. கொஞ்சம் சாஞ்சு உட்காந்தா நல்லா இருக்கும். வணக்கம் வணக்கம் ரமேஷ் முத்து சகோ வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. பாசமலர் நீங்க பேசுவதற்கு நேரலை வீடியோக்கும் எந்த சம்மந்தமும் இல்லையே. பாசமலர் நீங்க பேசுவதற்கும் நேரலை வீடியோக்கும் எந்த சம்மந்தமும் இல்லையே. அப்படின்னா என்ன அண்ணா, எனக்கு புரியல கிஷோர் அண்ணா. வாங்க அந்தோணி அண்ணா வணக்கம். ஹாய் எங்கள் தேவதைக்கு இனிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? மற்றும் பாசமலர் நண்பர்களுக்கு இனிய நல்லா இருக்கேன் அண்ணா. அந்தோணி அண்ணா நீங்க சாப்பிட்டீங்களா? என்னென்ன சாப்பிட்டீங்க? டியூட்டி முடிச்சு வந்தாச்சா வீட்டுக்கு? கிஷோர் அண்ணா வணக்கம், சாப்பிட்டாச்சா அப்படின்னு செல்லமா கேட்டிருக்கா. இன்று வேலை அதிகம். அப்படியா? சரி சரி சரி. சாப்பிட்டீங்களா கேஆர்சி? ஹாய் டார்லிங், சாப்பிட்டாச்சா? என்ன டார்லிங்கா? ஏன் இப்படி? வாருங்கள். வணக்கம் வணக்கம். ஆர்கே நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. லவ்லி வாங்க லவ்லி நல்லா இருக்கீங்களா? ஹாய். சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் லவ்லி சகோ. நீங்க சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. ஹாய்மா. பேபி வாங்க பேபி வணக்கம். அந்தோணினா நலமா வணக்கம் சொல்லிருக்காங்க. Harini தேவதியின் பாசம உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். காந்தி தங்கம்மா வினோத் நண்பருக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துகள். சூப்பர் அந்தோணினா அருமைனா. காந்தி மக்களுக்கு சுக வணக்கம் சொல்லியிருக்காங்க. அருமை தங்கச்சிக்கு இனிய பிறந்தநாள், சரி இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களாப்பா? பாசமலர் குடும்ப உறவுகள் அனைவரும் சாப்பிட்டாச்சா அப்படின்னு தனசேகரனை கேட்டிருக்காங்க. தனசேகரன் சகோ வணக்கம் வணக்கம். வினோத் ராயல் வினோத் சகோதரரே இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ரவீனா சொல்லியிருக்காங்க. ஹாய்மா வருண சகோ வணக்கம். சூரி சகோ நல்லா இருக்கீங்களா? யாது முறை அவர்கள் சகோதரரே வணக்கம். என் உடன்பிறப்பே வளத்துடன் மகிழ்க மகிழ்ச்சி மகிழ்ச்சி உடன்பிறப்பே அப்படின்னு கவிதாக்கா சொல்லியிருக்காங்க. யாதோ முறை அவர்கள் எனக்கு நான் இன்னைக்கு தான் கவிதா அக்கா live பார்த்தேன். அப்படியா? சரி சரி சரி. நான் இப்போ ஒன் வீக்காவே போயிட்டு தான் இருக்கேன். டிஎஸ்ஆர் ரவி சோகா வணக்கம். கேரஸ்மா சொல்லியிருக்காங்க. live பார்க்க நேரம் இல்லை. அப்படியா கோகுலம் மேடம், பிஸி ஆயிட்டீங்க என்ன? சரிண்ணா சரிண்ணா. இங்க மணப்பாறை பக்கம் வரீங்களா கோகுலம் அண்ணா? வரல என்ன? கேஆர்சி வணக்கம், சாப்பிட்டீங்களா? தனசேகர் சொல்லியிருக்காங்க. கேஎஸ் என்ன இனிய இரவு வணக்கம் அப்படின்னு காந்தி தங்கம்மா சொல்லியிருக்காங்க. சரி ரமேஷ் முத்துமா மிக்க சந்தோஷம். அன்பு உடன்பிறப்பு.
அம்மா, எனக்கு சாப்பாடு வேண்டாம்மா.
நீ என்ன பண்ணணுமோ பண்ணு பாப்பா.
தேங்க்ஸ்மா.
நீ என்ன பண்ணணுமோ பண்ணு.
கிச்சடியா?
Mom.
ம். வள்ளியூர் மக்கா, உங்கள் நடத்துனர் இப்போதான் கூப்பிட்டு இருந்தார்கள், அதான் பேசிட்டு இருந்தேன் சொல்லியிருக்காங்க. நீங்க ரொம்ப அழுக்கா இருக்கீங்க. அழுக்கா இருக்கீங்களா? என்ன எஸ்எஸ் இப்படி சொல்லியிருக்கீங்க? நான் உங்க பழைய வீடியோ எல்லாம் பார்த்தேன். எல்லாத்துக்கும் கமெண்ட் பண்ணியிருக்கேன் பாத்தீங்களா? கண்டிப்பா பாக்குறேன் முகமது தங்கப்பிள்ளை. உங்கள் வரைபடம் அருமை. இயற்கை சூழ்ந்த ஒரு இயற்கை, அதில் ஒரு அழகான வீடு, மறவாத நினைவுகள். கண்டிப்பா கண்டிப்பா நல்லா இருக்கா முருகா, ரொம்ப சந்தோஷம். செல்லம்மா தங்கச்சி வந்தாச்சா? வந்துட்டாங்க. அக்கா சூப்பரா இருக்கீங்க. சரி முருகேசன் தங்க, ரொம்ப சந்தோஷம் சாமி. இதயம் அண்ணா வணக்கம். புதிய உறவுகள் அனைவரும் லைக் பண்ணுங்கப்பா. கேஎஸ்சி காந்தி மகாலிங்கம் செல்லம்மா யாதும் ஊரே அப்படின்னு பாலா, கண்ணன், தென்றல், ரமேஷ், கிஷோர் அப்படின்னு அந்தோணி என்ன கூப்பிட்டுருக்காங்க. அக்கா மூர்த்தி சகோ. சரி, கதையை தொடர்ந்து கேளுங்கப்பா. சொல்லுங்க அண்ணா. இதயம் அண்ணா, புதிய உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. தோழியின் மகளுக்கு விரைவில் ஒரு தாய் மாமனாக என்னால் முடிந்ததை சூப்பர் thanks மூலமாக பணம் அனுப்புகிறேன் செல்லக்குட்டி. உனக்கு தேவையானதை வாங்கி கொள்ளவும். இப்படிக்கு என்றென்றும் உன் தாய் மாமன். தோழரே, நீங்க சொன்னதே எனக்கு போதும் தோழரே. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தோழரே. வளத்துடன் வாழ்க்கை. ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு தோழரே. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அம்மா இந்த சேரீயில் ரொம்ப அழகா இருக்கீங்க.
பார்த்தீங்கன்னா செப்பு வைக்கிற ஹேட் மாதிரி இருக்கு.
நீங்களே பாருங்க, என் பிள்ளை என்னை என்னென்னலாம் பண்ணி வைக்கிறான்னு நீங்க பாருங்க. எடுத்துடவா? தலை வலிக்குது பிள்ள.
கத்தி கரெக்டா
ஐயோ, அப்படிலாம் பண்ணக்கூடாது. கத்தியெல்லாம் நீ live ல கொடுத்தனா சோ இது வந்துரும். நீ எடுறி இத.
எப்படி நான்
கத்தியெல்லாம் நீ live ல கொண்டு வந்துன்னு வச்சுக்கோ, காப்பிரைட் இது வந்துரும், கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் கொடுத்துருவாங்க. நீங்க வந்துட்டு
வைலன்ஸ்
வைலன்ஸ் பண்றீங்க. என்ன செம்ம அழகு. சரி ரமேஷ் முத்து மிக்க வணக்கம். கேஆர்சி
நெத்திச்சூடி.
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வீட்டுல அனைவரும் நலமா? ஹரிமா எல்லாம் நல்லா இருக்காங்க. இதயம் நல்லா நல்லா இருக்காங்கண்ணா. நாகராஜன் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. கேஆர்சிமா உங்கள் எப்படி போச்சு? நல்லா இருந்துச்சு ராஜாமா. ராஜா சகோ நல்லா இருந்துச்சு. நீங்க எந்த ஊர் ராஜாமா? கேஆர் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. என் மருமகள் வீரமானவள் மட்டுமல்ல, ஒரு புத்திசாலியும் தான். எவ்வளவு பொறுப்பா இருக்கிறாள் பாத்தீங்களா? நீங்கள் படிக்கும் போது இந்த மாதிரி இருந்தீங்களா பாசம்? கண்டிப்பா இல்ல அண்ணா. Okay okay. Gokulam TV okay. அன்பு உடன்பிறப்பே வள்ளியூர் மக்கா தமிழ் வரவேற்கிறேன். வாருங்கள், மகிழ்ச்சி வளத்துடன் வாழ்க அப்படின்னு யாவது முறை அப்படின்னு கேள்வி சொல்லியிருக்காங்க. ஓகேம்மா, நான் அந்த ஒரு பெரிய கமெண்ட் எடுத்தோம் அப்படின்னா நாராயணா நாராயணா நமோ நாராயணா. கமெண்ட் ஓடுது உறவுகளை. சாரிம்மா.
நீங்க ரொம்ப அழுக்கா இருக்கீங்க. அப்படியா? ஏன் எஸ் சா ஏன் சா அப்படி சொல்லியிருக்கீங்க? வள்ளியூர் மக்கா உங்கள் நடத்தின ஓகே இப்பதான் படிச்சோம். ஓம் முருகா சகோ வணக்கம் நலமா? பெருமாள் சகோ ஹாய் சகோ வணக்கம். வாங்க பெருமாள் சகோ வணக்கம். கேஆர்சி அவர்களுக்கு அருமையான முதல் வணக்கம் அப்படின்னு கோபி தோழர் சொல்லியிருக்காங்க. ஆசி தரும் இறைவனுக்கு நன்றி சொல்லி அன்பை தரும் உங்களுக்கு தமிழ் வணக்கம். யாது முறை அவருக்கு என்ன அருமை. அந்தோணி ராஜனா இனிய இரவு வணக்கம் அப்படின்னு காந்தி தங்கம்மா சொல்லியிருக்காங்க. இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டே பெருமாள் சகோ. நீங்க சாப்பிட்டீங்களா? அக்கா எனக்கு கிறிஸ்மஸ் கிஃப்ட் தருவீங்களா அக்கா? முருகேசன்மா அப்படியா? கண்டிப்பா உனக்கு என்ன வேணும் சொல்லு அக்கா, வாங்கி அனுப்புறேன் உனக்கு. என் தாய் தமிழ் உடன் பிறப்பே பூமாதி தங்கச்சிம்மா நல்லா இருக்காங்க. யாதவ முறைனா நீங்க நல்லா இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்காங்க, பிள்ளைங்களாம் நல்லா இருக்காங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம லைக் போடுங்க. அருமை கேஎஸ்மா ரொம்ப ஓவரா
என்ன சொல்றீங்க?
சா சகோதரரே நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க? எனக்கு புரியல நீங்க என்ன சொல்லியிருக்கீங்கன்னு. இருந்தாலும் உங்களுக்கு வந்து நான் ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் டைம் அவுட் கொடுக்குறேன். பாசமலர் நேலைக்கு வருகை திருமுறவுகள் அனைவரும் தமிழ் வரவேற்கிறேன். யாவது முறை சொல்லியிருக்காங்க. நான் வந்துட்டேன் கிஷோர் அண்ணா சொல்லியிருக்காங்க. 23 லைக்கு. சரி சரி பெருமாள் சகோ மிக்க சந்தோஷம். அன்பு உறவுகளை இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் உறவுகள் அனைவரும் தமிழ் அன்பன் வரவேற்க வாழ்த்துகிறேன். யாதும் முறைன்னு சொல்லியிருக்காங்க. வேலை பிஸி. சரி சரி கோகுலம் அண்ணா, சரி கோகுலம் அண்ணா. அன்பு உறவுகளே மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணிக்கோங்க. புறப்பட்டு வெற்றி உன் பக்கம். காமெடிய துணை வாருங்கள் வணக்கம். என்ன சொல்லியிருக்கீங்க எனக்கு புரியலையே. சரவணன் பாலசுப்ரமணிய சகோ வணக்கம். நலமா பாசமாக ஹரின்றங்க சார்பாக. லா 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 என்னாச்சு? காமெடிய துணை ஹரிணி தேவதைக்கு உங்கள் மாமியார் நலமா சாப்பிட்டாங்களா? இப்ப என்ன பண்ணாங்க பாத்தீங்களா காந்தி தங்கமண்ணா? அவங்க என்னோட மாமியார் என்ன பண்ணாங்க பாருங்க. ஜீவன் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. யாது முறை அபிகில் நண்பா வணக்கம் சொல்லியிருக்காங்க. குமார் சகோ வணக்கம். வாங்க குமார் சகோ வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நான் கேட்டதுக்கு உங்களுக்கு இன்று வேலை அதிகமா? இன்னைக்கா? இன்னைக்கு வந்துட்டு எனக்கு ஆமா கொஞ்சம் இது கொரியர் மட்டும் போட வேண்டியது இருந்துச்சு. 2 தடவை 3 தடவை போயிட்டு வந்திருந்தேன். ஏன் கேஆர்சிஎம் அப்படி சொல்லி அப்படி கேட்குறீங்க? வந்துட்டு 5 மணிக்கு டியூட்டி முடிஞ்சிட்டு போயிட்டு 20 ரூபா கடைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எங்கள் அப்பாவுக்கு மாத்திரை வாங்க வேண்டியது இருந்துச்சு. போய் மாத்திரை வாங்கிட்டு அப்புறம் எங்கள் அப்பாவுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் வாங்கி கொடுக்கணும். அப்புறம் நெல்லிக்காய் ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் லைனேஜ் சிரப்பெல்லாம் வாங்கி கொடுக்க வேண்டியதுச்சு. எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டேன். அதுக்கப்புறம் வந்து காலையில துணி ஊற வச்சேன். இப்போதான் அந்த துணியை துவைச்சு போட்டேன். ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. My income. வாருங்கள் அர்ஜுன்மா வணக்கம் வணக்கம்மா. ஒரு நாள் வந்து பார்க்கிறேன் தங்க தங்க. சரி சரி கோகுலம் அண்ணா. ஓ அப்படியா, சரி சரி. நான் கேரளாவுக்கு வந்த பிறகு லோடு இறக்கிட்டு முதல்ல மெம்பர்ஷிப் போடணும். ஏன்னா என் பெயர் கலர்ல வரணுமா. எனக்கு எல்லாரும் மாதிரி என் பெயர் கலர்ல வரணும், அவ்வளவுதான்.
சரி அழகன்மா, கண்டிப்பா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு தான் ரொம்ப ரொம்ப பெருமை கூட. முத்து சகோதரி தமிழ் வணக்கம். யாதும் ஊருன்னு சொல்லியிருக்காங்க. அன்பு உறவுகளை இன்று அன்பு உறவுகளை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம சூப்பர் சாட் பண்ணுங்க அப்படின்னு முத்துமா சொல்லியிருக்கா. அர்ஜுன் ராம் சகோ வணக்கம். நான் இது நதியா காவனூர் அக்கா, வாங்க நதியாக்கா வணக்கம். நதியாக்கா, நான் உங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன். நான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாமே ரொம்ப, அதாவது ஒரு இதுவா இல்லாம கேஷுவலா எல்லாமே ஆடு மாடு அந்த மாதிரி இது எல்லாமே நீங்க சூப்பரா எடுத்திருந்தீங்க. வயல்காட்டுல உள்ளது எல்லாமே எடுத்திருந்தீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது நதியாக்கா. நதியாக்கா எப்படி இருக்கீங்க? வேலைக்கு போறீங்க? ஏய் ஏ மண்டு, நல்லா இருந்துச்சு நதியாக்கா. வேலைக்கு போறீங்களா நதியாக்கா? ஐயனார் அண்ணா ஹாய் சகோதரி, வாங்க ஐயனார் அண்ணா வணக்கம். புதிய ஒரு அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நதியா சகோதரி தமிழ் வணக்கம். பாசம்ல அப்படின்னு கேசமா சொல்லியிருக்காங்க. எங்கே நம் உறவுகளை நிறைய பேரை காணவில்லை. ஹலோ நியூஸ் ட்ரேடர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சிகே, நீங்க நல்லா இருக்கீங்களா சிகேமா? ஏன் கொஞ்ச நாளா வரல, எங்க போயிட்டீங்க? பாசமரே அந்த நாள் முடிந்து விட்டது. எப்போதும் போல அப்பா வேலையை பார்க்க சென்று விட்டார். அந்த நாள் பொழுதும் போனது. மாலை வேலை வந்தது. நானும் அப்பாவும் ஒரு மூவி போயிட்டு வந்து வரும் வழியில் சாப்பிட்டு வந்தோம். சரி பாப்பா, நீ சவுண்டை குறைக்க மாட்ட, நீ பார்த்துட்டே இரு, காப்பிரைட் வர வைக்க போற, அதுக்கு தான் நீ இப்ப இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க. அப்படியா? சரி அண்ணா, சரி அண்ணா. அங்க உட்காந்து அங்க உட்காந்து மறுபடியும் இங்கேயே வந்துட்டேன் நான், என்னோட இடத்துக்கே வந்துட்டேன். சரி கிஷோர் அண்ணா. ஓகே ஹாய்மா, வாங்க சகோ, வணக்கம் வணக்கம். ஓகே, உங்க பேர் என்ன சொல்லுங்க? ராஜு. நல்லா இருக்கீங்களா ராஜுமா? எந்த ஊரு சொல்லுங்க நீங்க? ஐயனா சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க கேஆர்சிமா. ஓகேம்மா. யாதும் முறையில் யாரும் கேள்வி, நீங்கள் பெரிய பெரிய கமெண்ட் போடுகிறீர்கள். உங்க கமெண்டை படிக்க சிஸ்டருக்கு வாயை வலித்தது. நீங்கள் மெம்பர் அண்ணன் வந்துட்டு மெம்பர்ஷிப்ல தான் சேர்ந்துருந்தாங்க. எஸ்ஐக்கு முத்து சகோ மெம்பர்ஷிப்ல தான் சேர்ந்துருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ரீசன்னால அது வந்து அவங்க குவைத்தில் இருக்கனால அதுவே வந்து கேன்சல் ஆயிடுச்சு அந்த அண்ணனுக்கு. இல்லைன்னா முதல்ல வந்து அதில் தான் இருந்தாங்க. அது ஏதோ ஒரு ஆட் பண்ணலன்னு சொல்லிட்டு அதுவே கேன்சல் ஆயிடுச்சு அது. அனைத்து பாச உறவுகளுக்கும் இனிய குட் நைட் அம்மா. சரி முருகா, கிளம்பிட்டீங்களா முருகா? சரி முருகா.
இங்க பாருங்க, அனு உங்களோட ஃப்ரெண்டுன்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஏன் எடுக்க சொன்னீங்க? உங்க தலையில் வச்சது சூப்பரா இருந்துச்சு. இதயமண்ணா எனக்கு தலை வலிக்குது அண்ணா. இப்பதான் அழகா இருக்கீங்கம்மா. இங்கதான் வச்சிருக்கா, இந்த சோபா மேலதான் வச்சிருக்கா. சொன்னோம்னா ஒன்னே எடுத்து வச்சிருவா. ஓகே, உங்க ஸ்பேனர் ஓகேம்மா. உங்கள் மாமியார் செட்டை மிகவும் ரசித்தேன் தேவதையை. காந்தி தங்கம்மா. சூப்பர். சரி, குட் நைட் நண்பர்கள் அனைவருக்கும். தேவதைக்கு தூக்கம் வந்து விட்டது. அப்படியே அந்தோணியண்ணா? அப்படியெல்லாம் இல்லை அந்தோணியண்ணா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, தூக்கமா வரல அந்தோணியண்ணா.